ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயஉதீரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவ்யா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நரசிம்ஹம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிமத் கிருபதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாத ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வர. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாக்னசலாக்கயா சக்ஷுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினாமினே. நமோ ஆச்சாரிய பத நித்யகிருபன கௌரவ தம்தா நகர கிராமதாரி. நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சார நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாத தேசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் ஒன்பதாவது ஸ்கந்தம் நான்காவது அத்தியாயம், துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம், அதை பற்றி தான் பார்க்க போறோம். என்ன அபராதம் பண்ணிட்டார் அப்படின்னுட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து நேற்று கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபகன் அவர் வந்து நிறைய நாள் குருகுலத்துல இருந்துட்டு லேட்டாக வந்ததுனால, ஸோ அவருடைய மகன் தான் நாபாகன். ஸோ அவர் லேட்டாக வந்ததுனால என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவங்க சொத்தை, அப்பாவுடைய நபகனுடைய சொத்தை பிரித்து எடுத்தாச்சு. ஸோ அதனால தந்தையே நாபாகனுக்கு சொத்தை கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நாபாகன் வந்து அப்பா கிட்ட கேட்குறாரு, அப்பா உங்களையே எனக்கு சொத்தா கொடுக்குறாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னுட்டு. என்னடா இவ்வளோ ஒரு ஒண்ணுமே தெரியாத குழந்தையா இருக்க, அதனால நீ என்ன பண்ணு, இப்போ உனக்கு சொத்து கொடுக்க உன் சகோதரர்கள் தயாரா இல்லை, அதனால நீ வந்து அங்கிரச வம்சத்துல சேர்ந்தவ என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த பிராமணர் தான் யாகம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப புத்தி கூர்மை படைத்தவர்கள் தான். ஆனா அவங்க யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆறாவது நாள் அவங்களுக்கு குழப்பம் வந்துடும். அவங்க என்ன பண்ணணுன்றது அவங்க கடமையை மறந்து போயிடுவாங்க. அந்த நேரத்துல நீங்க அவங்களுக்கு உறுதுணையா இருந்து அவங்களுக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ணி அதன் மூலியமா நீ வந்து சம்பாதிச்சுக்கோ அப்படின்றாரு. அதே போல இவரும் என்ன பண்றாரு, அந்த பிராமணர்களுக்கெல்லாம் ஆறாவது நாள் ஒரு மாதிரி குழப்பம் அடைகிறாங்க. அவங்களுக்கு அந்த வேத மந்திரங்களை சொல்லி அவங்களுடைய குழப்பத்தெல்லாம் தீர்த்து அவங்களெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புறாரு. ஸோ அதனால அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தங்க காசுகளை வச்சுட்டு இவர் எடுத்துக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து கருப்பான உருவம் கொண்ட ஒரு வராரு. அவர் வந்து இதெல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்பா சொன்னாரு அதனால தான் அப்படின்னும் போது, இல்லை வேணா உங்க அப்பா கிட்ட கேளுங்கிறாரு. ஸோ இவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது, ஆமா இதெல்லாம் சிவனுக்கு தான் சொந்தம் அப்படின்றாரு. ஸோ இவர் வந்து இல்லை என் மேலேயும் கொஞ்சம் கருணை காட்டுங்க, நான் என்ன பண்றது, எனக்கு வேற எதுவும் கிடையாது அப்படின்னவே உடனே சிவபெருமானும் என்ன பண்றாரு, இவருக்கு வந்து அந்த பிரம்ம ஞானத்தையும் கொடுத்து இவரை இந்த மொத்த ஐஸ்வர்யத்தையும் எடுக்க சொல்றாரு. ஸோ அவரும் மறைஞ்சதுக்கு அப்புறம் இதை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து வேத மந்திரங்கள் சகல விதமான ஐஸ்வர்யம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னுட்டு நமக்கு சொல்லப்படுது. இப்படி நாபாகன் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு அப்படியே வடக்கு பக்கமாக போய் அங்கே வந்து அவர் வந்து தன்னுடைய ராஜ்யத்தை நிர்மாணம் பண்றாரு. இவருடைய மகன் தான் அம்பரீஷர். அம்பரீஷர் ஒரு சிறந்த பக்தராக அவர் வந்து இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் வந்து அவர் மட்டும் கிடையாது, தன்னுடைய மொத்த பிரஜைகளும் பக்தர்களாக இருக்காங்க. அதே போல ஏகாதசி விரதம் வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஏகாதசி விரதம் ஃபாலோ பண்ணும்போது ஆஹ் நிறைய பிராமணருக்கு தானம் கொடுக்கிறார். அதாவது அறுபது கோடி பசுக்கள் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளியால செய்யப்பட்ட சலங்கைகளோட அந்த பசுக்கள் எல்லாம் வந்து தானம் எல்லாம் கொடுக்குறாரு. இப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு யார் வராங்க அப்படின்னா துர்வாசர் வர்றார். ஸோ துர்வாசரை வந்து அம்பரீஷர் ரொம்ப நல்லா வரவேற்று அவருக்கு ஒரு ஆசனம் கொடுத்து அவரை வழிபடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அந்த பாத பூஜை எல்லாம் செஞ்சு அவருக்கு வந்து உணவு அளிக்கலாம் அப்படின்னுட்டு வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னுட்டு கூப்பிடும்போது அப்ப அம்பரீஷர் அப்படி கேட்குற அந்த சமயத்துல துர்வாசர் சொல்றாரு, இல்லை நான் வந்து என்னுடைய அனுஷ்டானத்தெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னுட்டு யமுனா நதிக்கரைக்கு அவர் போயிடுறாரு. ஏன்னா இப்ப வந்து அவங்க ஏகாதசி முடிச்சுட்டு இப்ப துவாதசியில இருக்காங்க இல்லையா? இவர் பாட்டியும் போய் உக்காந்துட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அங்க இவர் வரவே இல்லை. ஏன்னா நார்மலாவே துர்வாசர் கொஞ்சம் ரொம்ப கோபக்காரர். அந்த மங்களகரமான யமுனா நதியில அவர் பாட்டியும் இருக்கார். இப்ப துவாதசி தினம் வந்து நமக்கு வந்து அந்த டைமிங் பிரேக்கிங் டைம் வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ முடிய போதே என்ன பண்றது அப்படின்ட்டு இவர் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இது வந்து ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையா போயிடுச்சு. இப்ப இதை பிரேக் பண்ணலைன்னா ஏகாதசியா பிரேக் பண்ண பாவம் கிடைச்சிரும். இப்ப நான் இதை ஏதாவது சாப்பிட்டுட்டேன் பிரேக் பண்ணேன் அப்படின்னா பிராமணரை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு அவர்கிட்ட நம்ம அவருக்கு உணவளிக்காம நாம சாப்பிட்ட பாவம் வந்துடும் இல்லையா? அதனால அப்படியே யோசிக்கிறார் அம்பரீஷர் என்ன பண்றது அப்படின்னுட்டு. உடனே அங்கிருந்த பிராமண பண்டிதர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாரு, கலந்து ஆலோசிக்கிறாரு. நான் என்ன செய்யறது, தயவு செஞ்சு சொல்லுங்க பிராமணர்களே, ஏன்னா நான் பெரிய குற்றத்துக்கு ஆளாயிடுவேன். இந்த சமயத்துல துவாதசி விரதத்தை நான் முடிச்சாகணும். இப்ப நான் விரதத்துல குறை வைப்பேனா, இல்ல வந்த அதிதிக்கு உணவளிக்காம நான் சாப்பிட்டேன்னா அதுவும் பெரிய அபத்தம் ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால நான் என்ன செய்யறது, ஏன்னா இது வந்து ஒரு தர்ம சங்கடமான விஷயம்.
தர்மத்தை மீறினதான் ஆயிடும், நான் என்ன செய்யட்டும் அப்படின்னுட்டு பிராமணர்கள்கிட்ட அவர் வந்து கருத்து கேட்கிறாரு. நீங்க வந்து ஆஹ் நெரிஞ்சலா இருக்கீங்க, ஏன் அதாவது தண்ணி கூட குடிக்காம இருக்கீங்க, அதனால நீங்க வந்து தண்ணியை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சாப்பிட்டதாகவும் ஆகாது, சாப்பிடாததுக்கும் ஆகாது. அதனால நீங்க வந்து தண்ணிய தீர்த்தத்தை குடிச்சிருங்கோ அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்படி அரசர் என்ன பண்றாரு, பிராமணர்கள்ட்ட எல்லாம் நல்லா கலந்து ஆலோசிச்சு சரி ஓகே அப்படின்னுட்டு பகவானை வேண்டிண்டு, ஏன்னா பக்தர்கள் எப்பவுமே பகவானை வேண்டிண்டு தானே எதையும் தண்ணியில இருந்து உணவுல இருந்து எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி இவர் பகவானை தியானம் பண்ணி அதுக்கப்புறம், ஏன்னா இவ்வளோ நேரம் காத்திருந்து தான் பார்த்தார் இல்லையா, இப்போ ஜஸ்ட் ஒன்லி செகண்ட்ஸ் தான் இருக்கு. உடனே அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த தண்ணி அப்படி நாக்குல பட்டுச்சுமா, நாக்குல விட்டார், அவ்வளவுதான். துர்வாசருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் அனைத்தையும் அறிந்தவர் இல்லையா, அவருக்கு ஞான திருஷ்டியில தெரிஞ்சு போச்சு. ஆஹா, இது எப்படி அந்த ரெண்டு சொட்டு தண்ணி கூட நாக்குல படலாம், எப்படி படலாம் இல்லையா? ஸோ உடனே, ஏன்னா இது வந்து தன்னுடைய மரியாதைக்கு பங்கமா நினைச்சார் அவர். உடனே துர்வாசர் யமுனா நதி கரையிலிருந்து அவ்வளோ வேகமா ஓடி வர்றாரு. நீ என்னமோ அவ்வளோ நல்லவன் போல என்கிட்ட ரொம்ப நல்லா மரியாதை கொடுத்து எல்லாம் செஞ்ச, ஆனா என்கிட்ட அனுமதி பெறாமல் நீ எப்படி அந்த ரெண்டு சொட்டு தண்ணியை கூட நீ நாக்குல வைக்கலாம், நான் வந்து யோக சக்தியால நீ பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னுட்டு அவர் வந்து நிக்கிறார். அப்படியே அவர் ரொம்ப உக்கிரமா கோபத்துல இருக்காரு. அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கு, அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போய் மூஞ்செல்லாம் செவந்து போய் அப்படியே பேசுறாரு. ஏன்னா நான் பசியோட இருக்கும்போது நீ எப்படி அந்த ரெண்டு சொட்டு தண்ணியை கூட குடிக்கலாம் அப்படின்னு கத்துறாரு. உம் அம்பரீஷர் மகாராஜர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஐயோ, நான் எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டேன், நான் வந்து ஒரு இரக்கமற்ற மனிதன். உம் என்னுடைய நடத்தைய பாருங்க, நான்லாம் விஷ்ணு பக்தனுக்கான லாய்க்கே கிடையாது. நான் வந்து ஒரு பௌதிக செயல்களை செய்யக்கூடியவன். ஏன்னா நான் ஒரு பதவியில இருக்கேன், திமிர் பிடிச்சிருக்கணும் என்னவோ, அதனாலதான் உங்களை விட்டுட்டு இந்த ரெண்டு சொட்டு தண்ணியை கூட குடிச்சிருக்கேன் நான். உம் இப்படி மத கோட்பாட்டெல்லாம் அத்து மீறி நான் வந்து நடந்துட்டேன். தயவு செஞ்சு நான் வந்து நான் செஞ்ச தவறுக்கு, ஏன்னா பெரிய தவறு தான், அதிதியான உங்களை உங்களுக்கு உணவு கொடுக்காம நான் வந்து தண்ணி குடிச்சது தவறு தான். உம் உங்களை விட்டுட்டு நான் தண்ணி குடிச்சு பெரிய தவறு.
அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு, ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துலலாம் ஃபர்ஸ்ட் அதிதிகளுக்கு, பிராமணர்களுக்கு, அதிதிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்டு தான் குடும்ப தலைவன் சாப்பிட வேண்டும். அதற்கப்புறம் தான் குடும்ப தலைவி சாப்பிடுவாங்க. ஸோ இப்படிதான் அந்த காலத்துல நடந்தது இல்லையா? இப்ப அப்படியெல்லாம் நடக்காது. இப்ப ஆக்சுவலா அதனால இவர் பயங்கரமா கத்திட்டு இருக்காரு துர்வாசர். அது எப்படியோ அம்பரீஷ் மகாராஜனே, நீ அதிதியான என்னை விட்டுட்டு எனக்கு உணவு கொடுக்காம நீ வந்து தந்த ரெண்டு சொட்டு தண்ணியை குடிச்சல்ல, இப்ப பார் நான் உனக்கு வந்து பாடம் கற்பிக்கிறேன். உனக்கு பாடம் கற்பிச்சாதான் தெரியும், இன்னொரு வாட்டி வேற யாரும் இப்படி ஒரு தவறை செய்ய மாட்டாங்க, அதற்கான தண்டனையை நான் இப்ப வந்து உனக்கு கொடுக்க தான் போறேன் இப்படின்னு சொல்லிட்டு துர்வாசர் என்ன பண்றாரு, ஏன்னா அவர் முகம் அவ்வளவு கோபமா இருக்குது, இவ்வளவு உக்ரத்துல இருக்காரு. அம்பரீஷ் மகாராஜனை தண்டிக்கணும் அப்படின்னுட்டு தன்னுடைய தலையில இருந்து ஒரு ஜடாமுடிய பிச்சு அப்படி போடுறாரு. அது அப்படியே காலக்னியா வெளியே வருது, பெரிய பாம்பு போல அந்த அக்னி, நெருப்பு பாம்பு, துர்தேவதை. ஆக்சுவலா அது ஒரு துர்தேவதை, அப்படியே நெருப்பு பாம்பு போல அப்படியே வருது, வேகமா வருது. யார எரிக்கிறதுக்கு? துர்வாசர் யார் மேல விட்டுருக்காரு இப்ப? அம்பரீஷர் மேல இல்லையா? சோ அதனால துர்வாசர் விட்ட உடனே அவ்வளவு வேகமா ஓடி வருது அம்பரீஷ் மகாராஜன் அப்படியே சாம்பல் ஆக்குறதுக்காக. அம்பரீஷர் வந்து அப்படியே பாக்குறாரு. அவர் வந்து ஒண்ணுமே கவலையப்படலை. ஓகே, நான் பண்ண தப்புக்கு தண்டனை கொடுக்குறாரு, ஓகே. அவர் பயப்படவே இல்லை, ஓகே அக்செப்ட் பண்ணியிருந்தார் அவரு. நான் பண்ண தவறுதான் அப்படின்னுட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு நிக்கிறாரு. அந்த கோவ அக்னி எப்படி இருக்கு, பெரிய அனகொண்டா பாம்பு போல அப்படியே ஓடி வந்து அவர் பக்கத்துல வருது. இப்படி பக்கத்துல வரும்போது உடனே அந்த இடத்துக்கு யார் வந்துடுறது அப்படின்னா சுதர்சன சக்கரம் வந்துடுச்சு. ஏன்னா பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யார் வேகமா வருவாங்க? சுதர்சன சக்கரம் தான். ஸோ உடனே அந்த இடத்துக்கு சுதர்சன சக்கரம் வந்து அந்த அக்னி இருக்கு இல்லையா, அந்த நெருப்பையே எரிச்சிடுச்சு. அப்படின்னா பாருங்க, சொல்லுவாங்க இல்லையா தமிழ்ல ஒரு பழமொழி, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னுட்டு. அது போல அந்த நெருப்புக்கு நெருப்பா யார் வந்தது? சுதர்சன சக்கரம் அங்க வந்துருச்சு.
ஏன்னா சுதர்சன சக்கரம் தன்னுடைய பக்தனை காப்பாற்றுவன், அவ்வளவுதான். பக்தனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அவதான் இது பாக்குறாரு, என்னடா இது, நாம நெருப்பை ஏவி விட்டோம், அது ஒரு துர்தேவதை இல்லையா? அப்படியே அந்த கோவ அக்னி போச்சு எரிச்சு சாம்பல் ஆக்குறதுக்கு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, சுதர்சன சக்கரம் வந்து அந்த நெருப்பையே எரிச்சிடுச்சே அப்படின்னு பாக்குறாரு. இப்ப துர்வாசரு கொஞ்சம் பயம் ஆகுது, என்னடா இது அவ்வளவு பெரிய நெருப்பையே இதை வந்து அப்படி எரிச்சு அப்படி தள்ளி விட்டுடுச்சு அப்படின்னுட்டு பாக்குறாரு. இப்ப பார்த்தா துர் அந்த சுதர்சன சக்கரம் துர்வாசரையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. துர்வாசர் பயந்து ஓடுறாரு அப்படியே அவர். ஏன்னா அவரை வந்து சாகடிக்கல, ஆனா அவரை வந்து துரத்திட்டு ஓடிட்டே இருக்கு. ஸோ துர்வாசர் முதுகெல்லாம் பின்னாடி ஓடி வருது இல்லையா? ஸோ துர்வாசர் முதுகெல்லாம் அப்படியே எரிஞ்சு போகுது. ஸோ இவர் வந்து மேரு மலை அங்க ஓடுறாரு, பின்னாடியே ஓடி வருது. குகைக்குள்ளெல்லாம் போறாரு, அங்கேயும் ஓடி வருது. இவர் ஓடுற வேகத்துக்கு அது அதுக்கு மேல ஓடி வருது. துர்வாசர் தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னுட்டு ஆகாயத்துல ஓடுறாரு, பின்னாடி ஓடி வருது. பூமிக்குள்ளெல்லாம் ஓடுறாரு, அங்கேயும் ஓடி வருது. குகைக்குள்ள ஓடுறாரு, கடலுக்குள்ள ஓடுறாரு. மூன்று லோகம் எங்க போனாலும் பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டே இருக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கார். துர்வாசர் வந்து ஆகாச மார்க்கமா ஓடுறார், பின்னாடியே துரத்துறது. திரும்ப பூமியில ஓடுறார், அங்கேயும் துரத்துது. குகைக்குள்ள போய் நுழைஞ்சுட்டாலும் அங்கேயும் தேடி வந்துடுது. கடலுக்குள்ள போறாரு, அங்கேயும் வந்துடுது. மூன்று லோகம், மேல் உலகம், மத்திய உலகம், கீழ் உலகம், எல்லா லோகத்துக்கும் ஓடுறாரு. எல்லா லோகத்துல மற்ற கிரகங்களுக்கு ஓடினாலும் விடல, எந்த இடத்துக்கு போனாலும் பின்னாடியே இந்த சுதர்சன சக்கரம் வந்து துரத்திக்கிட்டே வருது. இந்த சுதர்சன சக்கரத்துடைய அந்த சூடு வேற அவரால் தாங்கவே முடியல. முதுகெல்லாம் அப்படியே எரிஞ்சு போகுது அவருக்கு. ஏன்னா இதனுடைய தீட்சணை அவ்வளோ ஜாஸ்தியா இருக்கு. இவருக்கு வந்து ரொம்ப பயம் வந்துடுச்சு. இப்போ ஓகே, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் இது வந்து நம்மளை விட மாட்டேங்குது, பின்னாடியே துரத்திக்கிட்டு வருது அப்படின்ட்டு இப்ப துர்வாசர் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறார். இப்பதான் அவர் வந்து சரி, நம்ம வந்து யாருக்கிட்டையாவது தான் பாதுகாப்பு கேட்கணும், நம்மளால நம்மளை ரட்சிச்சுக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு தீர்மானத்துக்கு வர்றார். உடனே அவர் வந்து நேரா சத்தியலோகத்துக்கு ஓடுறார். ஏன்னா அங்கதானே பிரம்மதேவர் இருக்கார். ஸோ சத்தியலோகத்துக்கு ஓடி போய் பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறாரு, ஓ பிரம்மதேவனே, பாருங்க, இப்படி அந்த பரம புருஷரால் அனுப்பப்பட்ட, பாருங்க, ஏன்னா விஷ்ணு அனுப்பிட்டாருன்னு பேசுறார். ஆஹ் அந்த பகவான் விஷ்ணு அந்த பரம புருஷர் வந்து அனுப்பிட்டார் போல் இருக்கு இந்த சுதர்சன சக்கரத்தை. இது பயங்கரமா கொழுந்து விட்டு எரியுது, இந்த சக்கரம் வந்து தகிக்குது, என்னால முடியல, தயவு செஞ்சு எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, என் முதுகெல்லாம் அப்படியே எரிஞ்சு போகுது, அவ்வளோ சூடா இருக்கு அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்காரு. பிரம்மதேவர் சொல்றாரு, த்விபரார்த்தத்தின் முடிவில் இப்படிதான் வரும், பகவானுடைய லீலைகள் எல்லாம் முடிஞ்சிரும். அப்ப பகவானுடைய லீலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணிமைக்கிற நேரத்துல எங்களுடைய வசிப்பிடம் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் இப்படிதான் நெருப்பு வரும். இத நானோ சிவபெருமானோ தக்ஷனோ பிருகுவோ மற்ற முனிவர்களோ ரிஷிகளோ ஏன் எந்த ஜீவராசிகளோ மனித சமுதாயமோ தேவர் தேவர்களை ஆளக்கூடிய பெரிய தேவர்களோ யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அவ்வளவு ஒரு க்ஷணத்துல எல்லாத்தையும் எரிச்சுட்டு போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது இதை விட்டது யாரு? சாக்ஷாத் பகவான் விஷ்ணு. நீ அவர்கிட்ட தான் சரணடையணும். ஏன்னா எங்க யாராலையும் இதை வந்து தடுத்து நிறுத்த முடியாது, உன்னை ரட்சிக்கவும் முடியாது. ஏன்னா அனைத்து ஜீவராசிகளையும் ரட்சிக்கக்கூடியவர் சாக்ஷாத் பகவான் விஷ்ணு மட்டும்தான். அதனால நீ அவர்கிட்ட போய் சரணடை அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. அதே போல ஏன்னா இந்த சுதர்சன சக்கரம் வந்து அப்படியே தீப்பிழம்பா இருக்கு, அதனால நீ தயவு செஞ்சு சீக்கிரம் போ அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லி அனுப்புறாரு. இந்த சுதர்சன சக்கரத்தினுடைய அந்த வெளிச்சம் அவரால் தாங்க முடியல. உடனே அவர் வந்து அந்த துர்வாசர் அந்த பிரம்ம தேவருடைய இடத்த விட்டு ஓடுறார். ஏன்னா பிரம்மதேவர் இப்ப கைவிட்டாச்சு. ஸோ உடனே அவர் அங்கிருந்து அவர் என்ன சொல்லியிருப்பாரு, விஷ்ணு கிட்ட போனதுன்னு சொன்னாரு. இவர் திரும்பவும் எங்க போறாரு? நேராக கைலாசத்துக்கு போறாரு. சிவபெருமான் கிட்ட போய் கேட்கிறாரு, சுவாமி தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, பாருங்க இந்த சுதர்சன சக்கரம் என்னை வந்து அப்படியே எரிக்குது, சீக்கிரம் வாங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்றாரு. சிவபெருமான் வந்து பாக்குறாரு, என் அருமை புதல்வனே, நானாகட்டும் பிரம்மதேவனாகட்டும் மற்ற தேவர்களாகட்டும் உயர்லோக வாசிகளாகட்டும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க யாராலையும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா இது சாட்சாத் பகவானுடையது, பகவானுடைய சக்தியை கொண்டது இது. இப்படி பகவானுடைய சக்தியை சாதாரணமா வேற யாராலையும் தடுத்து நிறுத்துறது சாத்தியம் கிடையாது. நீ நேரா எங்க போகணும்? பகவானுடைய வசிப்பிடத்திற்கு தான் போக வேண்டும். மற்ற யாராலையும் இத ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நானாகட்டும், ஏன்னா சனத்குமாரர்கள், நாரதர், ஆஹ் பிரம்மராகட்டும், அதே போல தேவஹூதியனுடைய மகனான கபிலர், ஏன்னா பகவானுடைய அவதாரம் தான் அவரும். ஸோ அவரால் கூட தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்ட்டு இங்க சொல்றார். அதே போல பகவான் வியாசதேவராகட்டும், தேவலர், யமதர்மராஜா, ஆசுரி, மரீச்சி, இப்படி ரொம்ப பெரிய பெரிய ரிஷிகள், பெரிய பெரிய பக்தர்கள் ஆகட்டும், எங்க யாராலையும் இதை தடுத்து நிறுத்த முடியாதுப்பா. புரியுதா? ஏன்னா இது வந்து எங்களால வந்து ஏதோ கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு அப்படின்னு நாங்க பார்ப்போம், அதற்கு தகுந்த போல நாங்க வந்து பண் செய்வோம். ஆனா பகவான் தன்னுடைய மாயால அனைத்தையும் மாத்தக்கூடியவர். என்னடா நம்ம ஃபியூச்சர் இப்படிதானே பார்த்தோம், இது என்ன இப்படி நடக்குதுன்னு நாங்களே ஆச்சரியப்படுவோம். ஏன்னா பகவானுடைய மாயையால எதை வேணாலும் டக்குன்னு மாத்திடுவார் அவர். அப்படியாப்பட்டவர் அவர். அந்த மாயைக்கே அதிபதி அவர் தான். அவரால் மட்டும்தான் எல்லாத்தையுமே பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது இந்த சுதர்ச சக்கரமே அவருடையது. இதை போய் நாங்க எப்படிங்க தடுத்து நிறுத்த முடியும்? நீ உடனடியா பகவான் விஷ்ணு கிட்ட போய் சரணடைங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு உனக்கு மங்களம் உண்டாகட்டும்னுட்டு ஆசீர்வாதமும் பண்ணி அனுப்புறாரு. சரி, இப்ப சிவபெருமானையும் கைவிட்டாச்சு, வேற வழியே கிடையாது துர்வாசருக்கு. அங்கிருந்து சாக்ஷாத் பகவான் நாராயணன் இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி நாராயணனை பாக்குறதுக்கு அவருடைய நித்திய வாசஸ்தலமான வைகுண்டத்திற்கு ஓடி வர்றார். இப்படி சுதர்ச சக்கரத்தால முதுகெல்லாம் எரிஞ்சு அவர் ஓடி வந்துட்டு இருக்கார் மகா யோகியான துர்வாசர். அப்படியே ஓடி வந்து உடல் நடுங்க பகவானுடைய நாராயணுடைய பத்மபாதத்துல விழுந்து வணங்கி கேட்கிறார், என்னை வந்து நீங்க தான் காப்பாத்தணும், நீங்க தான் அழிவற்றவர், எல்லையற்றவர், இந்த முழு பிரபஞ்சத்தையும் ரட்சிக்க கூடியவர் சுவாமி நீங்க தானே, நீங்க தானே உங்களை பக்தர்களை ரட்சிக்க கூடியவங்க. ஓ பெருமானே, நான் வந்து ஒரு பெரிய தவறு செஞ்சுட்டேன், தயவு செஞ்சு என்னுடைய தவறை மன்னிச்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா நீங்க தானே பரம ஆளுநர், ஏன்னா எல்லாருக்கும் எஜமானர் நீங்க தான், எல்லையற்ற சக்தி படைத்தவர், பக்தர்களுக்கு மிக மிக பிரியமானவர். என்னுடைய குற்றத்தின் விளைவாக இப்படி சுதர்ச சக்கரம் என்னை வந்து துரத்திட்டு இருக்கு, தயவு செஞ்சு நீங்க என்ன காப்பாத்துங்க. ஏன்னா உங்களுடைய பக்தர்களை ஆஹ் அபராதம் பண்ணதுனால நான் கண்டிப்பா நரகத்துக்கு தான் போயாகணும், ஆனாலும் தய தயவு செஞ்சு இப்ப என்ன காப்பாத்துங்க அப்படின்னுட்டு அவர் வந்து வேண்டார். இப்ப பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்ரீ பகவான் உவாச்ச அகம் பக்தா பராதி நஹி. நான் பகவான் என்ன சொல்றாரு, நான் முற்றிலும் என்னுடைய பக்தர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவன், நான் என் பக்தர்களுக்கு அடிமைப்பட்டவன்.
ஏனென்றால் என்னுடைய பக்தர்கள் எந்த ஒரு பௌதீக ஆசையும் இல்லாதவர்கள், பௌதிக ஆசையை துறந்தவர்கள். அப்படியாப்பட்ட அவங்கள் கேட்கறது என்ன தெரியுமா? என்ன மட்டும்தான். அவங்க இந்த பௌதிக உலகத்துல எதையுமே விரும்புறதில்ல. அவங்க என்ன மட்டும்தான் விரும்புறாங்க. என் மேல அவ்வளவு பிரியமானவர்களாக இருக்காங்க. சோ அப்படியாப்பட்ட பக்தர்களை நானும் ரொம்ப ரொம்ப பிரியமானவன். ஓ பிராமணரே, என்னுடைய பக்தர்களுடைய இலக்கு என்ன தெரியுமா? இந்த பௌதிக உலகத்துல சகல ஐஸ்வர்யமோ எதுவும் வேண்டாமா அவங்களுக்கு. வீடு, மனைவி, மக்கள், உறவினர்கள், ஐஸ்வர்யம், செல்வம், இல்ல அவங்க உயிர், உம் எதுவுமே வேண்டாம். என்னுடைய தூய பக்தர்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த பிரிவில் நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கேட்கறது இல்ல. அடுத்த பிரிவிலையாவது நான் அப்படி பிறக்கணும் இப்படி பிறக்கணும் அதையும் கேட்கறது இல்ல. மோட்சத்தையுமே கேட்கறது இல்ல. வெறும் அவங்க தேவை நான் மட்டும்தான். அவங்க வேற எதையாவது கேட்டா குடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா அவங்க எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா அவங்க வீடு, வாசல், நகரம், கிராமம் எதுவுமே கேட்கறது இல்ல. நட்பு, சமுதாயம், அன்பு, உம் அவங்க எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. உதாரணம் என்ன தெரியுமா? கற்புடைய பெண்கள் தன்னுடைய கணவன் அவ்வளவு சேவை செய்வாங்க. அவங்க பண்ற சேவையில அந்த கணவர் எவ்வளோ பெரிய கோபக்காரரா இருந்தாலும் அப்படியே அவர் வந்து அடங்கி போயிடுவாரு. ஸோ அப்படியே மனைவி மேல வசப்பட்டுடுவார் அவங்க. அதாவது மனைவியோட அன்புக்கு வசப்பட்டுடுவார் இல்லையா? ஏன்னா அந்த மனைவிக்கு தேவை வெறும் கணவன் மட்டும்தான். அவங்க வேற எதையுமே எதிர்பார்க்கறது இல்ல. அப்படி என்னுடைய பக்தர்கள் என்கிட்ட இருக்கிற எந்த ஐஸ்வர்யமா எதை கொடுக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா அவங்க எதுவுமே வேண்டாம், பகவானே எங்களுக்கு நீங்க தான் வேணும், நீ தான் வேணும் அப்படின்னுட்டு என்ன மட்டுமே தான் கேக்குறாங்க அவங்க. இப்படியாப்பட்ட தூய பக்தர்களுடைய ஹிருதயத்துல நான் வாழ்ந்துட்டே இருக்கேன். அவங்க என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. அதனால நானும் அவங்கள விடுறதே இல்லை. எதையாவது எதிர்பார்த்தாலாவது சரி அதை அப்படியே கொடுத்துடலான்னு எது பாக்குறேன், உம் கேட்க மாட்டேங்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதை கொடுக்கறதோ, ஏன் உயர் உலகம் சொர்க்கம் கிர்க்கம் கொடுக்கறதுக்கும் நான் தயாரா இருக்கேன்.
அவங்க எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும்? பாருங்க, இப்படியாப்பட்ட பக்தர்கள். ஸோ பகவான் கிட்ட எந்த ஒரு விருப்பத்தையுமே கேட்கறது இல்லை. இப்படியாப்பட்ட பக்தர்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறது என்ன மட்டுமே. என்னுடைய பக்தர்கள் என்னுடைய அன்பு மட்டும்தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு சாலோக்கிய முக்தி, சாரூபிய முக்தி, சாமீபிய முக்தி, சார்ஷ்டி முக்தி, இந்த முக்தியெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன், வேண்டான்றாங்க. உயர் லோகத்தையே உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன்றான், அதுவும் வேண்டாமா அவங்களுக்கு, அதுவும் மகிழ்ச்சியை கொடுக்காதுன்னு சொல்றாங்க. நான் என்ன செய்யட்டும்? இப்படியாப்பட்ட பக்தர்கள் என்னையே வேணும்னு கேட்குறாங்க, என்னையே நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால நான் அவங்களுக்கு அடிமைப்பட்டு போயிட்டேன். அவங்க அவங்களுடைய சொந்த பாதுகாப்பை கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி இருக்காங்க. நீங்க அம்பரீஷ் மகாராஜுக்கு தீங்கு இழைச்சிங்க, அவருக்கு விரோதமா ஒரு பெரிய அசுரன் நெருப்பு பூதத்தை ஏவி விட்டீங்க. ஆனா என்ன ஆச்சு? பிரயோகிச்சிங்க, என்ன ஆச்சு? கெடுதி உங்களுக்கு தான் வந்துச்சு. அவருக்கு ஏதாவது ஆச்சா? ம், நடக்கல. ஏன்னா நீங்க பண்ண தவமோ, உங்களுடைய கல்வி ஞானமோ, நல்ல பண்போ எதுவும் உங்களை காப்பாத்தாது. எதுவுமே யாரையுமே எதுவும் காப்பாத்தாது. ஸோ ஒருத்தரை யாரால காப்பாற்ற முடியும்? பகவான் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். பகவான் சொல்றாரு, நீங்க யாருக்கிட்ட அபராதம் பண்ணீங்களோ அந்த நாபாகனுடைய மகனான அம்பரீஷர் இல்லையா, ஸோ நீங்க அவர்கிட்டயே போய் மன்னிப்பு கேளுங்க. அப்பதான் இந்த சுதர்சன சக்கரம் வந்து சாந்தி அடையும். ஏன்னா இதை நானும் விடலை, நான் விட்டாதான் நான் எடுக்க முடியும். நான் வந்து விடவே இல்லை. அதுவா என் பக்தர்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவா தன்னால் ஓடி வந்துடும். ஆல்ரெடி நான் அவருக்கு தான் கொடுத்து வச்சிருந்தேன், அவர் அதை பிரயோகிக்கவே இல்லை. ஆனா அவருக்கு ஆபத்துன்னும் போது அதுவே தன்னால் வந்துடுச்சு. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, யாராவது சுத்த பக்தர்களை நாம திட்டினாலோ இல்லை அவங்களுக்கு விரோதமா பேசினாலோ அவ்வளவுதான் பிரச்சனை. யாருக்கு? யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு. ஸோ அவங்கள பிரம்மதேவராகட்டும், சிவனாகட்டும், மற்ற தேவர்களாகட்டும், ஏ விஷ்ணுவால கூட காப்பாற்ற முடியாது. ஸோ யார்கிட்ட அவங்க அபராதம் பண்ணாங்களோ அந்த வைஷ்ணவர்கிட்டயே போய் அவங்க மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அது நடக்குமே தவிர அதை தவிர வேற வழியே கிடையாது. ஓகேங்களா? இதோட நமக்கு இந்த நான்காவது அத்தியாயம் முடியுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.